இருபத்தி ஐந்து ஆண்டு பயணம், ஆனால் சப்ஸ்டியூட் பிளேயராக என் கிரிக்கெட்டின் கேரியர் முடிந்தது. அமித் மிஸ்ராவின் சோக கதை இந்த வீடியோல பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி மூணு பங்களாதேஷ் சீரிஸ் அப்போ அமித் மிஸ்ரா அவர்கள் தன்னோட ஓடிஐ டெபியூட்டை ஓபன் பண்றாரு. ரொம்ப லாங் வெயிட்டுக்கு அப்புறமா இந்த வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. கிடைச்ச வாய்ப்பும் பாத்தீங்கன்னா சரியா அமையலங்க. ரெண்டாயிரத்தி மூணு பங்களாதேஷ் சீரீஸ்க்கு அப்புறமா அமித் மிஸ்ரா அவர்கள் அஞ்சு வருஷம் காணாம போயிட்டாரு. அதுக்கு மெயின் ரீசன் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவோட பிரைம் ஸ்பின்னர்ஸான அனில் கும்ப்ளேவும் ஹர்பஜன் சிங்கும். இவங்க இருந்த வரைக்கும் இவருக்கு இந்தியா டீம்ல வாய்ப்பே கிடைக்காம இருந்தது. ரெண்டாயிரத்தி எட்டு ஆஸ்திரேலியா டெஸ்ட் சீரிஸ் அப்போ கும்ப்ளே அவர்கள் இன்ஜரி ஆயிட்டாரு. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்டா வந்தவர் தான் அமித் மிஸ்ரா. அந்த சீரீஸ்ல நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கூட அவர்னால கும்ப்ளே விட்டு போன இடத்தை நிரப்ப முடியல. இயர்லி டூ தௌசண்ட்ஸ்ல கும்ப்ளே ஹர்பஜன் சிங்னா டூ தௌசண்ட் லெவன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்கும் ஸ்பின் டியோ ஆன அஸ்வினோ ஜடேஜானால இவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம ஆப்ஷனல் ஸ்பின்னரா தான் இந்தியா டீமுக்கு இவர் விளையாடிட்டு வந்தாரு. இன்டர்நேஷனல்ல சொல்ற மாதிரி வாய்ப்பு கிடைக்கலனாலும் IPL ல தன்னோட முத்திரைய பதிச்சிட்டாரு. நூத்தி அறுபத்தி ரெண்டு மேட்ச் விளையாடி நூத்தி எழுபத்தி நாலு விக்கெட் எடுத்திருக்காரு. அதுல மூணு முறை ஹேட்ரிக் எடுத்திருக்காரு. IPL ல பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு ஐகானிக் பிளேயர். ஆனா இன்டர்நேஷனல் லெவல்ல இவர் ஒரு அன்ரெக்கக்னைஸ்டு பிளேயர். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறமா இந்தியா டீமுக்காக இவர் ரீப்ரசென்ட் பண்றதுக்கு வாய்ப்பே கிடைக்கல. கம்பேக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கிட்டத்தட்ட ஒன்பது வருஷங்களுக்கு மேல ஓடி போயிடுச்சு. செப்டம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமித் மிஸ்ரா தன்னோட இன்டர்நேஷனல் கெரியர்ல இருந்து ரிட்டையர் ஆக போறேன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம இருபத்தஞ்சு வருஷம் கெரியர்ல அவருக்கு கம்மியான வாய்ப்பு தான் கிடைச்சதுனால ரொம்ப மன உளைச்சல்ல இந்த முடிவை எடுத்திருக்கதா அவர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாருங்க.